அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி 2025 8ஆம் நாள் வழிபாடு. எந்த அம்மனை வணங்க வேண்டும், துர்க்கையில் எந்த துர்க்கையை வணங்கணும், என்ன மலர்களை பயன்படுத்தணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன பலன் கிடைக்கும், இது அத்தனையும் மிக விரிவாக பார்க்கலாம். இந்த ஆடியோட இறுதியில் உங்கள் குழந்தைகள் ஒழுக்கமான பிள்ளைகளாக, படிப்பில் நல்ல அற்புதமான குழந்தைகளாக வளர, படிப்பறிவு மேம்பட ஒரு அற்புதமான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஆடியோ முழுசாக கேளுங்க. ஆடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. அடியேன் இன்றுடன் 106 நாட்கள் தொடர்ந்து சிவ ருத்ராட்ச அபிஷேகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த அபிஷேக நிகழ்வு 108வது நாள் நிகழ்வு நாளை மறுநாள். 108 நாட்கள் தொடர்ந்து ருத்ராட்சங்களுக்கு அபிஷேகம் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த ருத்ராட்ச பிரசாதம் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. இது ருத்ராட்சம் மாலை அல்ல, ருத்ராட்ச மணிகளை சிவனுடைய பாதத்தில் வைத்து தொடர்ந்து 108 நாட்கள் பூஜையில் வச்சு தரோம், அபிஷேகம் செய்து தரோம். இது உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது பூஜை அறையில் இருந்துச்சுன்னு சொன்னால் பல அற்புதமான மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படும். கழுத்தில் அணிந்து கொள்வதாக இருந்தாலும் அணிந்து கொள்ளலாம், உங்கள் விருப்பம்தான். தேவைப்படுவோர் பதிவு செய்து கொள்ளுங்கள். நவராத்திரி 8ஆம் நாள் பூஜை செய்ய வேண்டிய நாள் 29/9/2025. நேரம் மாலை 5:30 இரவு 11:30. நவராத்திரி 8ஆம் நாள் வணங்க வேண்டிய அம்மன் நரசிம்ம தாரணி. சரஸ்வதி தேவியை நரசிம்ம தாரணியாக வணங்குகின்றோம். துர்க்கையை மகா கௌரியாக வணங்குகின்றோம். நவராத்திரி 8ஆம் நாள் நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்த வேண்டிய மலர் மற்றும் இலை ரோஜா மற்றும் மருதாணி இலை. நவராத்திரி 8ஆம் நாள் வழிபாடு செய்யறதுனால உங்க குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்மை, பகை நீங்கும், துரோகிகள் விலகி போவாங்க, உங்க பிள்ளைகளுக்கு மனத்தெளிவு ஏற்படும், புத்தி கூர்மை ஏற்படும், கல்வி அறிவு மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். நவராத்திரி 8ஆம் நாள் பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை நிறம். நவராத்திரி 8ஆம் நாள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பால் சாதம், பால் பாயாசம், மொச்சை கார சுண்டல் மற்றும் வேறு எந்த நெய்வேத்தியங்கள் வைக்க முடியுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். நவராத்திரி 8ஆம் நாள் பூஜையின் போது 5 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இந்த புரட்டாசி மாதம் பதிவு பண்ணி வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் பெருமாளுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்பட்ட நெய் பிரசாதம் வழங்கப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் கொலு வச்சிருந்தீங்கன்னா காலை மாலை கண்டிப்பாக பூஜை பண்ணணும். காலையில் ஏதேனும் பல வகைகளை வைத்து பூஜை பண்ணுங்க. மாலை இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி சிறப்பு பூஜை பண்ணுங்க. நவராத்திரி 8ஆம் நாள் வைக்க வேண்டிய சிறப்பு பழம் மாம்பழம் அல்லது பச்சை திராட்சை. சுமங்கலி பெண்களை அழைப்பதாக இருந்தால் 3, 7, 9, 11 என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழையுங்கள். அந்த சுமங்கலி பெண்களுக்கு பச்சை நிற வஸ்திரம் மற்றும் பச்சை நிற வளையல் மற்றும் குங்குமம் மற்றும் திராட்சை அல்லது மாம்பழங்களை தாம்பூலமாக வழங்கலாம். நவராத்திரி 8ஆம் நாள் போட வேண்டிய கோலம் தாமரை உருவத்தை பச்சரிசி மாவினால் வரைந்து கோலமிடுங்கள். நவராத்திரி 8ஆம் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நரசிம்ம தாரிணி நமக.
ஓம் நரசிம்ம தாரணி நமக, ஓம் நரசிம்ம தாரணி நமக அப்படின்னு 108 முறை சொல்லிட்டு ஓம் மகா கௌரி தாயே போற்றி அப்படின்னு 54 முறை சொல்லி நவராத்திரி 8ஆம் நாள் வழிபாடு மிக சிறப்பாக செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நவராத்திரி 8ஆம் நாள் நவ மூலிகை தூப செட்டு வாங்கியிருக்கவங்க நம்பர் 8 அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய அந்த மூலிகை தூபத்தை எடுத்து காலை மாலை உங்கள் வீட்டில் தூபம் காட்டுங்கள். நவராத்திரி 8ஆம் நாள் அன்னதானம் செய்தீர்கள் என்று சொன்னால் 11 சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்தால் நிச்சயம் மன தெளிவு ஏற்படும். உங்கள் குடும்பத்தை பிடித்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பகை நீங்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களது அன்ன சேவா குழு நவராத்திரி 8ஆம் நாள் மிக சிறப்பாக உணவுதானம் செய்ய போகின்றோம். முடிந்தால் பங்களிப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளி 20/10/2025 லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கும் அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அதர்வன வேத குபேர உபாசனை இலவசமாக கற்றுத்தரப்போகின்றேன். குடுவை தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பு ஆன்மீக சொந்தங்களே, நவராத்திரி 8ஆம் நாள் வழிபாட்டின் போது பூஜையில் கொஞ்சம் தேன் நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வைங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் தேன் நெய்வேத்தியமாக வச்சு மந்திரம்லாம் சொல்லி பூஜையில் நல்லபடியாக முடித்த பிறகு அந்த தேனில் ஒரு சொட்டு எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கிற பிள்ளைகளுடைய நாக்கில் தடவி விடுங்கள். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் மேம்படும், படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். சும்மா ஒரு சொட்டு தடவுனா போதும், பிள்ளைகளுக்கும் தடவலாம். உங்கள் வீட்டில் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஆண்களுக்கும் இந்த தேனை நாக்கில் தடவி விடலாம். அவ்வளோ அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னா தேன் மட்டும் வைத்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை எடுத்து குழந்தைகளுக்கு தடவி விடுங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.